சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அரிபவன் வர்றாரு அவருக்கு ஒரு பெரிய கிளார் கொடுங்க எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்கிறாங்க அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ ஹீரோ மட்டும் இல்லாம வந்து அருமையா வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க நமக்காக வந்து படத்துல வந்து நடிச்சிருக்காரு அவரு வந்து வருக வருக என்று வரையறுக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தமிழ் திரையுலகத்துக்கு தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டரு அவரு கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சோ மச் வெற்றி வெற்றி எங்க வெற்றி கூப்பிடுங்க அப்புறம் வந்து இவர் மோனாடியை வந்து குட்டி எல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து இவர் அதிகம் சினிமாவிலேயே நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும் ஒன்று அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்துல அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க கிருஷ்ணபிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்கு லுக்கிங் சோ நைஸ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டே படத்துல இருந்தாலும் வணக்கம் இருந்தாலும் இந்த படத்துல வந்து பணிபுரியதுல ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் டேக் கேர் வெற்றி ஐ ஜஸ்ட் டாக்கிங் அபவுட் யூ சொல்ல வெற்றிபட நாயகன் நீங்க உங்க கூட நடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி அந்த மாதிரி வந்து இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சினிமோட்டோகிராஃபர்னு பார்த்தீங்க நீங்க எல்லாம் எவ்வளவு அருமையாக எடுத்திருக்காருன்னு எல்லா சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பள்ளியாக ஆயிட்டேன் நான் சேர மாட்டேன்னு நான் விட மாட்டேங்க சாரி இன்னைக்குலாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்துல வந்து போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்க இங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மள வந்து வரவே இருக்காங்க அதே மாதிரி வந்து ஏன் மேலேயும் பிரியத்துல இருக்காங்க தம்பி விக்ரம மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் நம்ம போய் வந்து ஒர்க் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்புறம் முத்து இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கவிஞர் பிரபாகர் இதில் நான் மியூசிக் டைரக்டர் எங்கப்பா நவுஃபுல் ராஜா இஸ் டான் ஒண்டர்ஃபுல் ஜாப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ வைரமுத்து ஐயா இல்லை வைரமுத்துவோட வைரமுத்து ஐயாவோட கவிதை தவிர நீங்களே வந்து பார்த்துங்க ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பற்றி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ்லாம் எழுதிக்கார் இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஆண்டிலேயே கூட சாங்ஸ்லாம் அவர் தான் எழுதுறாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பரிபோறுதில்லை எனக்கு வந்து பறிமுறை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எனக்கு ஹாப்பி

மன்சூர் அலிகான் பற்றி சொல்லவே வேணாம் ஒரு அருமையான நடிகர் உங்களுக்கு தெரியும் ஆர் வி உதயகுமார் அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடித்தது ரொம்ப சந்தோஷம் ஐ வாஸ் ஃபீலிங் ஸோ ஹேப்பி அண்ட் யங் யூத்தாக இருந்த படத்தில் எப்படி வந்து மணி என்ன பக்கத்தில் இருந்து எனக்கு வந்து யூத்லஸ் அப்படி தெரியுதோ அதே மாதிரி அண்டாவது நல்லா இருக்கீங்களா உடம்பு நல்லாக்கா அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற பல பேர் பல பேர் இங்கே ஆமாம் நெல்லை என்ன பணிக்குமார் மண்ணை அது எல்லாருமே எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல எல்லாருக்கும் தெரியும் என் மனசுலேந்து எல்லாரையும் வந்து வருக வருகிற ஏன் தேவராஜி எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உமாத்த அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது அது நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீ இப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார் லிவிங்ஸ்டன் வந்து குமார் ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துகிற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவருடைய நல்ல படத்தில் வந்து அறிமுகப்படுத்தணும் இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்கால்வாசி நேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் ஆக்டர் ஆகுறாங்க கேமராமேன் ஆகுறாங்க அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க இப்போது சந்தோஷமாக இருக்குது எல்லோருமே மகிழ்ச்சி டேலண்டட் கூட வந்து ஆக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் உங்க அனைவரையும் உங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வசீர் அண்ணா வந்து எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துட்டார் அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீரண்ண பீருக்காக்கா அண்ணன் இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம் குடும்பம் வந்து பிரதர்ஸ் எங்களுக்கு வந்து வாங்க ரஃபிக்கு வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆமாம் இந்த ஆள் நினச்சா தான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும் அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க இவங்க என்னென்ன புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து தியேட் திரையரங்கத்துக்கு எடுத்துகிட்டு வரவே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு ஸோ அந்த வகையில் இருந்து இப்படி இந்த படத்தை வந்து முடிச்சு ரெண்டு விஷயம் ஸ்டேஜ் ஓகே எனிவே ட்ரெண்ட் மியூசிக் நன்றி தேங்க்யூ ஸோ மச் சக்திவேல் சக்திவேல் ஃபிலிம் வந்து வாங்கியிருக்காங்க படத்தை அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கவனப்பட்டுருக்கோம் ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குன்னு பார்த்துக்க வாங்கியிருக்காங்க அந்த வகையில் என் கந்தன் என் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியே தெரிஞ்சிச்சு இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசு ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிட்டு இருக்குது என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் அது வந்து முக்கியமா வந்து என் டைவர் பாபு எனக்கு சகோதரன் பார்க்க முடியாது பாபு இல்லைட்டா எங்க வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகிறது காரணமே வந்து டைவர் பாபு தான் அவருக்கு நன்றி சொல்ல கவனப்பட்டிருக்கோம் வணக்கம் நன்றி வணக்கம் என்ன எல்லாம் போயிட்டு வரட்டுமா இங்க வந்துட்டு எல்லாரும் சேஞ்ச் பண்ண ஒரு போட்டோ. நான் கேமரா போடுறேன். போட்டோ போடுறேன். கட் எடு கேமரா எடு. நான் கேமரால ஒரு நேரா எடுப்பேன். நான் அப்படியே வரோம். ரைட் ரைட் போறேன். கீழ கீழ உத்தரவு. என்னது தானா मारிடேன்.

डायमंड बाबू सर कई दुख है ना कुछ मिनट को कुछ मिनट को ना बीसी डायरेक्टर सर बाद में சிபாஜி கணேசன் அவரின் பிரபு அவர்கள் சிறப்பான நடிக்கும் குறிப்பான நடனமாகும் சின்ன பங்கியில் மக்கள் மன நிறைந்ததால் இப்போது ராஜபுத்திரன் படத்தை விசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது